இப்போ இமயமலை போயிருக்காரு. போயிட்டு வந்ததுக்கப்புறமா என்ன அதிரடி மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத தான். பட் தேர்தல் அதே மாதிரியான ஒரு ஃபார்முலா தான் தமிழ்நாட்டிலையும் வந்து டெல்லி தலைமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு வருஷத்தில் இருக்கிற போது அண்ணாமலை பதவி மாற்றம் எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கணும். இந்த தேவை ஏன் வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா,
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுகவினர் தீவிரமாக பல முன்னெடுப்புகள்லாம் எடுத்து வந்தாங்க. மீடியாக்கள்லையும் நம்ம பார்க்க முடிந்தது அண்ணாமலை மாற்றப்பட போகிறார் அப்படின்ற செய்தி. இப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து திமுக ஆசைக்கிணங்க இப்போ மாற்றப்பட்டிருக்கிறாரா? அண்ணாமலை அவர்களோட மாற்றத்தை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அண்ணாமலையுடைய பதவி மாற்றத்தை வந்து திமுக விரும்பியது அப்படின்னு சொல்கிறத விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே விரும்பியது. ஏன்னா அண்ணாமலை மாதிரியான ஒரு டைனமிக் யங் லீடர், படித்தவர், எல்லா விஷயத்தை பற்றியும் வந்து தர்க்கபூர்வமாக வந்து பேசக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து எதிர்முகாமில் இருக்கிறத எந்த ஒரு கட்சியுமே விரும்பாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பாஜக வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாலுமே குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவில்லை. அதனால் வந்து பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலக வேண்டும் அப்படின்னு கனிமொழி அவர்கள் பேட்டி கொடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கு கூட திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு தக் லைஃப் ரிப்ளை கொடுத்திருந்தார். கனிமொழி அக்கா வந்து பாஜகவுக்கு வர்றதா இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் வேணால் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அதை பற்றி யாருமே பேசலை. தமிழக பாஜக தலைவர் மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இந்த அவருடைய பதவியை பற்றி அவர் பல நேரங்களில் வந்து அண்ணாமலை அவர்கள் நிறைய மேடை பேச்சுகளில் பேசியிருக்கார். பதவிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இந்த பதவி அப்படிங்கிறது வந்து வெங்காயம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல வந்து பேசியிருக்கார். ஏன்னா தேசிய கட்சியில் இருக்கிறம்போது பதவி மாற்றம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து இந்த பதவி இறக்கம் நீக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்குள்ளேயெல்லாம் வந்து நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் தேர்தல் ஒரு வருஷத்தில் இருக்கிறம்போது அண்ணாமலை பதவி மாற்றம் எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கணும். இந்த தேவை ஏன் வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் சமரசம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு புள்ளியில் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலைன்னா இங்கே வந்து பாலிட்டிக்ஸ் பண்ணவே முடியாது. தேசிய அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் பாஜக வந்து எத்தனையோ காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து தன்னை விட சின்ன கட்சியான ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து முதல்வர் பதவியை விட்டு கொடுத்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருந்தாங்க. அதற்கு பிறகு தான் இன்றைக்கி பாஜகவுடைய முதல்வர் அந்த சீட்டில் உட்காந்துருக்காரு.
இப்போவும் பீகாரில் பொறுத்த வரைக்கும் பாஜக தான் வந்து பெரிய கட்சி, பாஜக கிட்ட தான் நிறைய எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆனால் முதல்வர் பதவி யார் இருக்கா? நிதிஷ்குமார் தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அரசியலில் வந்து நீங்கள் சர்வைவ் ஆக முடியும். அதே மாதிரியான ஒரு ஃபார்முலா தான் தமிழ்நாட்டிலையும் வந்து டெல்லி தலைமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் செய்வது. இதே நோக்கத்தில் தான் வந்து அதிமுகவும் இருக்காங்க. இன்னொரு தடவை திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அது வந்து தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய இறையாண்மைக்குமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த அரசியல் பார்வையாளர்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா அவங்க திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கிட்டத்தட்ட இந்த பிரிவினை பாதையில் தான் வந்து போயிட்டே இருக்காங்க. அதற்கான வேலைகளை தான் வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறம்போது அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். ஏன்னா இன்றைக்கி பாஜகவுக்கு இருக்கிறது இரண்டே இரண்டு வாய்ப்புகள். ஒன்று, ஏற்கனவே இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது. அப்படி சந்திச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏற்கனவே எடுத்த அந்த வாக்கு சதவீதத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை. முடிஞ்சதுன்னா நம்ம வந்து ஒரு மூணு நாலு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய தொகுதியில் வந்து நம்ம இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கோம். அதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது சீமானை போல வாக்கு சதவீதத்தை மட்டும் அதிகரிப்பதற்கான தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை, நம்ம வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும், அதே சமயம் நமக்கும் வந்து அரசியல் அதிகாரம் வேண்டும் அப்படின்னா இருக்கிற இரண்டாவது வாய்ப்பு அதிமுகவோட கூட்டணி மட்டும்தான். அப்போ அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு முடிவாயிருச்சுன்னா அந்த இடத்துல வந்து அண்ணாமலை இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன், அரசியலில் வந்து சமரசம், காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது. ஆனால் அதே சமயம் நீங்கள் அந்த சமரசம் செய்வதை, காம்ப்ரமைஸ் செய்வதை எவ்வளவு தூரம் தள்ளி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சீமான் இப்போ வரைக்கும் நோ காம்ப்ரமைஸ் லீடராக இருக்கார். எனக்கு கூட்டணி வேண்டாம், நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். அதற்கான காரணம் என்ன? அவர் வந்து அவருடைய கொள்கையில், அவருடைய அந்த அரசியலில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் இருக்கார். அதனால் அவருடைய கட்சி வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி பாதையிலேயே இருக்குது. இரண்டு சதவீதம் மூன்று சதவீதம் இருந்தது, இன்றைக்கி வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் அவங்க இருக்காங்க. இப்போ அண்ணாமலை அரசியலுக்கு வந்து மூணு வருஷம் தான் ஆச்சு. மூணு வருஷத்துக்குள்ள அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அவருடைய நீண்ட நெடிய அரசியல் எதிர்காலத்துக்கு இது வந்து ஒரு பிரச்சனையாக மாறும், சிக்கலாக மாறும். அது வந்து அந்தளவுக்கு வந்து அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஹெல்ப் பண்ணாது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. இப்போ பாஜக வந்து அண்ணாமலையை தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னா அவரை நீண்ட காலத்துக்கு பயன்படுத்துவதற்கு பாஜக தயாராக இருக்கிறது, டெல்லி தலைமை தயாராக இருக்கிறது. இன்றைக்கே எல்லாருமே சொல்கிறாங்க, நேஷ்னல் லீடர்ஸ்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸ் வரைக்கும் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கான மெட்டீரியலுங்க அப்படிங்கிறத எல்லாரும் ஒத்துக்குவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிற கேண்டிடேட். அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து இப்போ உடனடியாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இப்போ தேவைப்படக்கூடிய ஒரு வெற்றிக்காக அவருடைய ஒரு டிக்னிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அது வந்து அவருக்கும் நல்லதில்லை, தமிழக பாஜகவுக்கும் நல்லதில்லை, எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. அப்படிங்கிறதுனால தான் இந்த மாற்றம் இப்போ நடந்திருக்கு.
அண்ணாமலை வந்து இப்ப தேசிய தலைமை வந்து மாத்தணும் அப்படின்றத தாண்டி, திமுகவினர் விரும்பினார்கள் அப்படின்றத தாண்டி தமிழக பாஜகவினரை என்ன பதிவிடுறாங்க சமூக வலைதளங்கள்னு பார்க்கும்போது, அண்ணாமலை முன்பு கூறியிருந்தார் அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்சா நான் தலைவரா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சொன்னார், செய்தார் அண்ணாமலை. இப்ப கூட்டணி வச்ச பிறகு ஒரு தமிழக பாஜக தலைவரா இல்ல அப்படின்ற செய்தி கருத்துக்களையும் வந்து பதிவிடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் வந்து நம்ம அந்த செய்திகள் வந்ததாக தான் நம்ம பார்க்குறோம். அவர் ஒரு உள்ளரங்கு கூட்டத்தில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் நான் என்னுடைய தலைவர் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற ஒரு செய்தி கசிந்தது. அது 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 கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி வைக்காமல் போனதுக்கான ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. ஆனால் இதில் வந்து ஒரு உண்மையும் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன், அந்த காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது ஒரு விஷயத்தை பற்றி சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை வந்து எல்லோரும் விரும்புவதற்கான காரணம் என்ன? ஒரு புதிய தலைமுறை வாக்காளர்களாகட்டும், இல்லை வந்து பெண்களாகட்டும், அல்லது வந்து வயது மூத்தவர்களாகட்டும், அல்லது இளைஞர்களாகட்டும், இவங்க எல்லாருமே வந்து அண்ணாமலை விரும்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை, ஒரு கிரெடிபிலிட்டி. அதாவது அவர் இன்ஜினியரிங் முடித்து, எம்பிஏ முடித்து, ஐபிஎஸ் முடித்து ஒரு டென் இயர்ஸ் வந்து அவர் ஒரு கரைப்படாத கரத்துக்கு சொந்தக்காரராக வந்து வேலை பார்த்துருக்கார். அதற்கு பிறகு வந்து அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமும் அரசியலை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து அரசியலை கரைச்சி குடித்தவங்களுக்கே வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக அவர் இருக்கார். அப்படி இருக்கிறம்போது அவர் மேலே வந்து மக்களுக்கு நம்பிக்கை நிறையா இருக்குது. அவர் வந்து நேர்மையாளராக இருக்கார், நேர்மையான அரசியலை பேசுகிறாரு, மாற்று அரசியலை முன்வைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போது தேர்தலுக்காகவோ இல்லை அதிகாரத்துக்காகவோ வந்து அதிமுகவோட கூட்டணி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல முதல்ல பாதிக்கப்பட போகிறது என்ன அப்படின்னா அவர் மேலே மக்கள் வச்ச நம்பிக்கை, அந்த நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி, இதுதான் வந்து பாதிக்கும். ஏன்னா இந்த நீங்கள் வந்து அதிகாரத்துக்காக இப் இப்போ ஒரு ஷார்ட் டேர்ம் கோலுக்காக வந்து நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் உங்கள் மேலே வச்சுருக்கிற அந்த நம்பிக்கை வந்து பாதிக்கப்படும். சரி, இப்போ இவரும் வந்து மற்றவங்க போல தானப்பா. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இங்கே கட்சி ஆரம்பித்தவங்க தான் அதிகம். இப்போ இன்றைக்கி வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இருக்கிறவங்களே எடுத்துக்கோங்களேன், தேமுதிகவாகட்டும், பாமகவாகட்டும், அல்லது வந்து இந்த பக்கம் விசிகா, மதிமுக இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் வந்து இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து தான் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க. அந்த கட்சியில் வந்து அவங்க ஆரம்பித்தம்போது மக்களுக்கு வந்து இவங்களுக்கு மாற்று அப்படின்னு பார்த்தாங்க. அதனால் அவங்களுக்குன்னு வந்து ஒரு சில குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கி இருந்தது. உதாரணத்துக்கு தேமுதிக எடுத்துக்கோங்களேன். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு இருக்கிற வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது. அவர் வந்து எப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சாரோ அதற்கு பிறகு அவங்களுடைய சரிவு ஆரம்பிச்சது. அவர் தேமுதிக மட்டும் இல்லை, எல்லா மாற்று கட்சிகளும், அதாவது திராவிடத்துக்கு மாற்றுன்னு எந்திரிச்சு வந்த எல்லா கட்சிகளுமே ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, வேறு வழியே இல்லாமல் திராவிட கட்சிகளுடைய கூட்டணிக்கு போகிறாங்க. அப்படி கூட்டணிக்கு போனவங்களுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னா, அதற்கு பிறகு அவங்க கூட்டணி இல்லாமல் தனியாக போ வெளியிலே வர முடியாத நிலைமை ஆயிடுச்சு. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். ஸோ அப்போ அந்த நம்பகத்தன்மையை மக்கள் இழந்துடுறாங்க. அப்போ இவங்களும் மாற்று இல்லை போல இருக்குது, வேறு யாராவது நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து மக்கள் போகிறாங்களே தவிர அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். இப்போ அதுதான் வந்து கமலஹாசனுக்கும் நடந்தது. அதுதான் வந்து இப்போ அடுத்து வந்து விஜய் வந்தார் அப்படின்னா, விஜய் வரும்போது புதுசாக தலைமுறை வாக்காளர்கள் ஓகே திராவிடத்துக்கு மாற்றுன்னு நிறைய பேர் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் அடுத்த ஒரு ஒரு தேர்தலுக்கு அப்புறமோ இரண்டு தேர்தலுக்கு அப்புறமோ அவரும் வந்து அதிமுகவுடையோ இல்லை திமுகவுடையோ கூட்டணி வச்சார் அப்படின்னா அவர் மேலே இருக்கிற நம்பகத்தன்மையும் போயிடும். அந்த நம்பகத்தன்மை கிரெடிபிலிட்டிக்காகத்தான் சீமான் இப்போ வரைக்கும் கூட்டணி வைக்காமல் இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் பாஜகவில் இருந்துக்கிட்டே அண்ணாமலையுடைய நீக்கத்துக்காக வருத்தப்படுபவர்கள் அல்லது வந்து கோபப்படுறவங்க எல்லாருக்குமே சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி இருக்குது அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அண்ணாமலை பதவியில் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அவர் தலைவராக இல்லாமல் இருக்கிறது தான் வந்து அவருக்கும் நல்லது, கட்சிக்கும் நல்லது. ஏன்னா இந்த இடத்துல அவருடைய நம்பகத்தன்மை கிரெடிபிலிட்டி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அவர் இன்னைக்கு இல்லை, இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த டைமில் கூட மறுபடியும் அவர் வந்து தலைவராக வந்தார் அப்படின்னா அவர் மக்களுக்கு வந்து அவர் மேலே இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படியே இருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே முக்கியம். அதையும் வந்து இந்த பாஜக ஆதரவாளர்கள் கன்சிடர் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அண்ணாமலை அவர்கள் இப்போது இமயமலை சென்றிருக்கிறார். இந்த ஆன்மீக பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் இது ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து அவர் வேலையை விடுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை போயிருக்காரு. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த விபாசனான்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் கூட அட்டன் பண்ணியிருக்கிறதா வந்து ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இது வந்து முதல் தடவை இல்லை, ஆன்மீகத்தை நோக்கி அவர் பயணம் பண்ணுறது முதல் தடவை இல்லை. அவர் ஏன்னா அவருடைய உழைப்பு அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து அவர் பாஜக தலைவரை பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து லைம் லைட்டில் இல்லாத நாட்களை நம்ம எண்ணிடலாம், கவுண்ட் பண்ணிடலாம், நம்மளால் கவுண்ட் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய தலைவர்களாகட்டும், இப்போ சீமானே எடுத்துக்கோங்க, உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரும் போது எல்லோரும் ஆக்டிவாக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இவங்கெல்லாம் வேலை செஞ்சாலே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாரத்தில் ஒரு நாள் அவர் ரெஸ்ட் எடுக்காத மாதிரி வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒர்க்கில் இருந்தவர் வந்து ஒரு அமைதியை தேடி இமயமலை போகிறதுல வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் ஏற்கனவே போயிருக்கார், அவருக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து புதுசான விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிற ஆசையும் அவருக்கு இருக்குது. அதனால தான் வந்து லண்டன் போயிட்டு வந்தார். இப்போ இமயமலை போயிருக்காரு. போயிட்டு வந்ததுக்கப்புறமா என்ன அதிரடி மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
நான் தலைவராக இருக்கும்போது கூட எனக்கு சில கட்டுப்பாடுகள் இருந்தது, சில இது பேச முடியாது. ஆனா இனிமேல் என்னோட இது எல்லாமே வந்து அதிரடியா இருக்கும், களத்துல இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட உடனே இவர் வந்து அமைதியாயிடுவார்னு எதிர்பார்த்து எதிர்பார்க்கும் போது இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அதிரடியா இருக்க போது நான் களத்துல இறங்க போறேன் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அவருக்குன்னு ஒரு வரவேற்பு இருக்குங்க. அவர் வந்து ஒரு மாஸ் லீடர். ஸோ அவரால் வந்து பேசாமல் இருக்கவும் முடியாது. அவர் பேசாமல் இருந்தாலும் வந்து அது பாஜகவுக்கு தான் சிக்கல். ஏன்னா பாஜகவை வந்து லைம் லைட்லேயே வச்சுருந்தது தான் வந்து அண்ணாமலை அவர்களுடைய மிக முக்கியமான சாதனை. இப்போது அவரை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க அப்படின்னா அது எத்தனை பேரை போய் சேரும்னு தெரியாது. ஆனால் அண்ணாமலை பேசினார் அப்படின்னா அதற்கு வந்து எல்லாருமே வந்து பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் வந்து பேசாமல் இருக்க மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் சொன்ன மாதிரி வந்து அந்த லிமிட்டேஷன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போது கட்சி தலைவர் வந்து சில விஷயங்களில் வந்து கட்சி தலைவர் தான் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு இருக்கும். அப்படி இருக்கிற போது இவர் வந்து இறங்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா கட்சியில் வந்து அடுத்த கட்டமாக சில பயணங்களை வந்து அவர் ஏதாவது செய்ய போகிறாரா, கிராமங்களை நோக்கி வந்து நான் பயணம் போக போகிறேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அந்த மாதிரி ஏதாவது செய்ய போகிறாரா, அதற்கு வந்து கட்சி வந்து ஒத்துழைக்குமா இல்லை அனுமதி கொடுக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு கட்சி தலைவர் இருக்கிற போது அதே கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படின்னா கட்சியினர் வந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க? அண்ணாமலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ அது வந்து ஒரு கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு கான்ட்ரவர்சி வரலாம். ஏன்னா மாநில தலைவருக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு புரோட்டோகால் இருக்குது. அந்த இடத்துல வந்து அண்ணாமலைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிறம்போது அது வந்து சிக்கலாகும். அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ஸோ அதனால் அவர் இமயமலையிலேருந்து வந்ததுக்கப்புறமா அவருக்கு வந்து தேசிய தலைமை வந்து என்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, ஏன்னா அதுக்கும் வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து கட்சியில் வந்து தேசிய பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, அப்படி இல்லைன்னா வந்து கேபினெட் மினிஸ்டர் ஆக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் அவங்க நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அண்ணாமலை என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும்.
இன்னைக்கு காலையில கூட ஒரு தகவல் வெளியாயிருக்குச்சு, செய்திகள் வெளியானது என்ன அப்படின்னா, அமித்ஷா ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தார் தேசிய அளவுல அண்ணாமலை அவர்களை நாங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதற்கேற்ற போல தேசிய இளைஞர் அணி தலைவராக அண்ணாமலை அவர்கள் வந்து நியமிக்கப்பட போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, இந்த மாதிரி தகவல்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருக்குது. அவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மத்திய அமைச்சராக போகிறாருன்னு தலைவர் தகவல் வந்தது.
அதற்கு முன்னாடி வந்து அந்த தேசிய செயற்குழு உறுப்பினரோ பொதுக்குழு உறுப்பினராகவோ வந்து ஆக போகிறாங்கன்னு சொன்னாங்க. அது ஆக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தகவல்கள் வந்துட்டுருக்கு. பட் ஏன்னா அது வந்து அண்ணாமலை கிட்ட பேசிட்டு தான் முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து சாய்ஸ் கொடுப்பாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொ சாய்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் முன்னாடியே பேசியிருப்பாங்க. மேபி அவர் வந்து ஒரு பிரேக் எடுத்திருப்பார், நான் இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பிரேக் எடுத்திருப்பார். ஸோ அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி ஏற்கனவே பேசி வச்சது தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து உறுதிப்பாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக வந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை கன்ஃபார்மாக சொல்ல முடியும்.
முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களை இப்போது தலைவராக இருக்க நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து பாஜகவின் சொத்து, அவர் வந்து கட்சியிலிருந்து விலக மாட்டார், அவரை நாங்களே விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நயினார் நாகேந்திரன் தலைவரை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சரி, அவர் வந்து ஒரு களத்தில் இறங்கி பணியாற்றக்கூடிய ஒரு நபர். நயினார் நாகேந்திரன் ரொம்ப ரொம்ப இனிமையாக பழகுவதற்கு வந்து ரொம்ப இனிமையானவர் அப்படின்னு எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு கடுஞ்சொற்கள் அந்த மாதிரிலாம் பேசுகிற ஆள் கிடையாது. அதே மாதிரி சத்தம் போட்டு பேசி கவனத்தை ஈர்க்கிற ஆள்லாம் அதெல்லாம் கிடையாது. அவருடைய அவருடைய சாதனை, அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் வந்து களத்தில் பணியாற்றக்கூடியவர். களத்தில் வந்து தேர்தல் வெற்றிக்காக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். அது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து பாஜக கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஏன்னா களத்தில் வந்து தேர்தல் போது நம்ம என்ன செய்யணும், தேர்தலில் பூத் கமிட்டி மெம்பர்ஸு அவங்கெல்லாம் எப்படி பணியாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாஜக மாதிரியான கட்சிகளுக்கு நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. அந்த விதத்தில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பணி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அவர் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா கண்டிப்பாக பாஜகவுக்கு வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கே வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி.